துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை அல்ல மகிழ்ச்சியானது. துன்பங்கள் மத்தியிலும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதே மகிழ்ச்சியானது. பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வு என்பது இல்லை. எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். பிரச்சனைகள் நமது மகிழ்ச்சி எடுத்து விடுகின்றன. ஆனால் உண்மை அது அல்ல. புனித பவுல் ரோமை மக்களுக்கு எழுதிய கடிதத்தில் இவ்வாறு சொல்லியிருக்கிறார்: கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும் என்று அவர் கடவுள் நம்மோடு துன்பங்கள் பிரச்சனைகள் மத்தியில் இருக்கின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியை இழந்துவிடப் போவதில்லை, நிம்மதியை நிறைவை இழந்து போக முடியாது.